அஹலம் வசஹலி சலஃபியா மர்ஹபன் மர்ஹபன் நதுவியா ஷுக்ர ல ஹரகத் தவலபியா ஜரியு ரஹமத் யா அன்பாண்டவர்களை இஸ்லாமிய உறவுகளே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு துஆ ஓதுவார்கள் என்ன துஆ ஓதுவார்கள் தெரியுமா காலையிலும் ஓதுவார்கள் மாலையிலும் ஓதுவார்கள் வாழ்க்கையிலும் ஆஃபியத்தை நான் வேண்டுகிறேன் உலக வாழ்க்கையில் ஆபியத்து என்பது என்ன ஆரோக்கியமான வாழ்க்கை நோயில்லாத வாழ்க்கை தீங்கில்லாத வாழ்க்கை உலகத்தில் ஆபியத்து என்பது மறுமை நாளையில் ஆஃபியத் என்பது என்ன அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகி விடாமல் பாதுகாக்கப்படுகிற நிலை எப்படி ரசூலுல்லா கேட்கிறார்கள் அல்லாஹுங்ம இன்னி அஸ் அலுக லாஃபியத்தை பித்துனியாவல் ஆகிறார் இறைவா உன்னிடத்திலே நான் உலகத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் மறுமை நாளையில் தண்டனைகளில் இருந்து பாதுகாப்பையும் நான் கேட்கிறேன் என்று ரசூலுல்லா துவா கேட்குறாங்க அல்லாஹுங்ம இன்னி அஸ் அலுகலாஃபுவ இறைவா நான் மன்னிப்பை வேண்டுகின்றேன் வல் என்னுடைய மார்க்க விடயத்திலும் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன் என்னுடைய உலக ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன் வமாளி என்னுடைய குடும்ப விடயத்திலும் என்னுடைய சொத்து செல்வங்களிலும் ஆரோக்கியத்தை நான் வேண்டுகிறேன் என்று ரசூலுல்லா துவா கேட்பார்களாம் அன்பார்ந்தவர்களை இஸ்லாமிய உறவுகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை அல்லாஹுடத்தில் கேட்பது எந்த அவசியமான ஒன்று என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்தில் படித்துக் கொள்ள வேண்டும் எங்கள்ல சில மனிதர்கள் இருக்கிறாங்க என்ன பண்றது உலகத்தில் எனக்கு தர வேண்டிய தண்டனையெல்லாம் தந்துரு உலகத்திலே எனக்கு தர வேண்டிய தண்டனை எல்லாம் தந்துடுறேன்னு கேட்பாங்க அன்பானவர்களே இஸ்லாமிய உறவுகளே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சல்லமாவுடைய ஸல்லமவுடைய இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி சல்லம் அவங்க ஒரு மனிதரை நோய் வி사ரிக்க போறாங்க முஸ்லிமான ஒரு மனிதரை ரசூலுல்லாஹ் நோய் வி사ரிக்க போறாங்க அவர் எப்படி இருக்கிறாரு கத கஃபத் வ ஃபரஹி ஒரு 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 குருவி குட்டி மாதிரி ஒரு பறவை குஞ்சு மாதிரி உடம்பெல்லாம் மெலிஞ்சி போய் ஆள் நொறுங்கி போய் இருக்கிறார் அந்த அளவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறார் அந்த மனிதர ரசூல்லா நோய் விசாரிக்க போய் அவர்கிட்ட கேட்கிறாங்க ஹல் குந்த ததுன் நீ இப்படிப்பட்ட ஒரு நோயாளியா இருக்கிறியே நீ அல்லாஹ் கிட்ட ஏதாவது துவா செஞ்சு செஞ்சிருக்கிறியா அல்லது நீ ஏதாவது அல்லாஹ் கிட்ட கேட்டு இருக்கிறியான்னு கேட்கிறாங்க அந்த மனிதர் உடனே சொல்றாரு நாம் நான் ஒரு துவா கேட்டிருக்கிறேன் என்ன துவா தெரியுமா நான் தொடர்ந்து கேட்பவனாக இருந்தேன் என்ன தெரியுமா இறைவா மர்மை நாளையில் நீ எதை கொண்டாவது என்னை தண்டிப்பதாக இருந்தால் அதை உலகத்தில் எனக்கு தந்திரு என்ன துவா கேட்டிருக்கிறாரு

உலகத்தில் ஒரு மனிதன் எந்த ஒரு கட்டத்திலும் தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு எதிராக துவா கேட்க கூடாது எதிராக துவா கேட்க கூடாது என்னப்பா நீ உலகத்தில மருமையிலும் நல்லத தந்திரு நரக தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று துவா செய்ய கூடாதா என்று வழிகாட்டி கொடுத்து விட்டு அவருக்காக ரசூல்லா துவா கேட்கிறாங்க அவருடைய நோயுடனே குணமாகுது முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் அன்பாண்டு உலகத்துல எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய ஆரோக்கியத்துக்கு எதிராக துவா கேட்டு விட கூடாது ரசூலா என்ன சொன்னாங்க லா அலா சொன்னாங்க துவாவுடைய பாடத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு ஒழுக்கத்தில் ஒன்று என்ன தெரியுமா முஸ்லிம் லவார ஹதீத் ரசூல் சொன்னாங்க லா தது அலா அன்புசிக்கும் நீங்கள் உங்களுக்கு எதிராக துவா கேட்காதீங்க சில பேர் இருக்கிறாங்க சில விடயங்களை நியாயப்படுத்துறதுக்கு சில விடயங்களை தன்னை நல்லவனாக காட்டுறது இந்த பாருங்க நான் பொய் சொல்றேன் இடிபுள்ள நாம் பொய் சொல்றதாக இருந்தால் நாசமா போக இந்த பாரு நான் சொல்றது உண்மை நான் சொல்றது போய் எனக்கு நாளைக்கு நோய் வரட்டும் இப்படி பதுவா செய்வாங்க அல்லா பாதுகாக்கணும் சகோதரர்களே சொன்னாங்க உங்களுக்கு எதிராக நீங்கள் துவா கேட்காதீர்கள் சில நேரம் நாங்க நியாயம் செஞ்சிருப்போம் அல்லாட பார்வையில் இருந்திருந்தால் நாங்க எங்களுக்கு எதிராக பழிக்குமே நாளைக்கு நோயில படுத்தா என்ன நிலைமை நாளைக்கு நமக்கு சோதனை வந்தா என்ன நிலைமை இஸ்லாம் சொல்கிறது உங்களுக்கு எதிராக நீங்கள் துவா கேட்க வேண்டாம் என்று துவா கேட்பதிலும் மனிதனுக்கு எதிராக கேட்கக்கூடாது என்ற நல்ல வழியை காட்டி தந்த மார்க்கம் இஸ்லாம் என்று சொன்னால் ஒரு மனிதன் தன்னுடைய உடல் கட்டமைப்பை தன்னுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதில் எந்த அளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த அரிசுகளில் இருந்து நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம்